வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேச தேர்தல் நம்ம காலையில் இதை பற்றி பேசியிருந்தோம். கனூஜ் தொகுதியில் நம்ம அகிலேஷ் யாதவ் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அது வைரல் ஆகிடுச்சு. ஏன் வைரல் ஆகுதுன்னா, ஏற்கனவே அகிலேஷ் யாதவ் வந்து கனூஜில் வந்து பிரச்சாரத்துக்கு போகிற மாதிரியும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் செருப்பெல்லாம் வீசுகிற மாதிரியும் ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான வீடியோவை யார் வெளியிடுவாங்கிறத உங்களுக்கே விட்டுறோம். இந்த மாதிரி வீடியோ ஆடியோ அரசியல் யார் வெளியிடுவா? அகிலேஷ் யாதவ் கனூஜ் தொகுதியில் போகும்போது அவர் வந்து பொதுமக்கள் விரட்டி அடிக்கிற மாதிரி அந்த வீடியோ வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு வைரலாச்சு. உடனே அகிலேஷ் யாதவ் இன்னொன்று போடுறார். அங்கே இருக்கக்கூடிய ரேகா வர்மா, அவங்க தான் எம்எல்ஏ, சமாஜ்வாதி கட்சி, அவங்க அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்ட்டு ஒரிஜினல் வீடியோவை அகிலேஷ் வெளியிடுறார். அதில் எல்லாரும் அந்த பூவெல்லாம் தூக்கி வீசுகிறாங்க. அதுதான் அந்த வீடியோ. இப்போ இந்த வீடியோ இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் வரக்கூடிய செய்திகள் இப்போ எல்லாருமே காமனாக ஒரு செய்தி என்னென்னா, ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போனாங்க, அது மோடி பேசிட்டு போது ராகுல்னு கத்துனாங்க, ராகுல் பேசும்போது மோடின்னு கத்துனாங்க, இப்படின்னு நிறையா செய்தியெல்லாம் வரும். அதிலும் குறிப்பாக இந்த மாதிரி செய்திகள் பெருமளவு வேகமாக எடுக்கும். உங்களுக்கு தெரியும், ஹரியானாவில் வந்து ஒரு 50 பேர் தொப்பி போட்டுட்ருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து மோடி வாழ்க வாழ்கங்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்களெல்லாம் வந்து வேறு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடியவங்கள தொப்பி போட்டு இஸ்லாமியராக உட்கார வச்சுருக்காங்க, பணம் கொடுத்து பண்ணாங்கன்னு அதை ஒத்துக்கிட்டாங்க. அதேமாதிரி சந்தோஷ் காலி விவாதத்தில் பார்த்தோம், பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து பேசுறது. இந்த மாதிரி இந்த வீடியோ ஆடியோ இவங்க பணம் கொடுக்குறதா ஒரே குழப்பம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் எப்படி ஜெயிக்கணுங்கிறதுக்காக அகிலேஷ் இறங்கி பண்ணுறாருன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த பக்கம் வந்து நம்ம பிஜேபி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ எந்த விதமான இம்பேக்டை மக்கள்கிட்ட ஏற்படுத்தும்? ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது, அந்த வீடியோவில் செருப்பெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. அதே வீடியோவை அகிலேஷ் சொல்லிடுறாரு அவருடைய எக்ஸ் பக்கத்தில், பாருங்க இதுதான் ஒரிஜினல் வீடியோன்னு. அதிலெல்லாம் பூவெல்லாம் போடுறாங்க. என்னங்க அது இப்படி அநியாயமாக வந்து திட்டமிட்டு வந்து செருப்படிக்கிற மாதிரிலாம் போடுறாங்களே அப்படிங்கிற இம்பேக்ட் மக்கள்கிட்ட வரும். ஏன்னா 2019 இந்த கனூஜ் தொகுதியில் சமாஜ்வாதி தோற்று போச்சு. சமாஜ்வாதிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தொகுதியில் அவங்க லாஸ் பண்ணுறாங்க. இந்த தடவை அவரே நிற்கிறதுனால கண்டிப்பாக அவர் தான் ஜெயிக்கிறார். எதிர்த்து நிற்கிற கேண்டிடேட் வந்து ரொம்ப அதிக ஓட்டு வித்தியாசம் தோப்பார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்க கள நிலவரம். எல்லாருக்கும் என்ன சந்தேகம்னா, கனூஜ் தொகுதி பலமான தொகுதி சமாஜ்வாதிக்கு. அங்கே போய் ரேலி போகும்போது அகிலேஷ் யாதவ் மேலேயே செருப்பு வீசுகிறாங்கன்னா அப்போ வந்து மக்கள்கிட்ட அவ்வளோ எதிர்ப்பு இருக்குது. இது என்ன காரணம்னா, இந்த விஷயம் வந்து வெளியில் பரவும் போது எந்த மாதிரியான இம்பேக்ட் வரும்னா, ஓ அப்போ பிஜேபிக்கு அங்கே பெரிய ஆதரவு இருக்குது போல இருக்குது, ஓட்டு கேட்க கூட அகிலேஷால் போக முடியல, யாதவர்களின் கோட்டை கோட்டைன்னு சொல்கிற இடத்துல யாதவ மக்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இமேஜை உருவாக்க இந்த வீடியோ பயன்படும்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அமித்ஷா வீடியோ வந்து தப்பாக போட்டாங்க அப்படின்ட்டு ரேவந்த் ரெட்டி மேலே வந்து டெல்லி போலீஸார் வழக்கு பதிவு போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு கண்டுபிடிக்கல. ஏன் கண்டுபிடிக்கலங்கிறது உங்களுக்கு தெரியும். அகிலேஷ் யாதவ் மேலே செருப்பு ஒருத்தர் வீசுகிற மாதிரி வீடியோ ஒன்று போடுறாங்க. அந்த வீடியோ யார் போட்டிருப்பாங்கிறது போலீஸுக்கு தெரியாது, கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம நம்புகிறோம். திடீர் திருப்பமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போயிட்டு இருக்குது. இன்றைக்கி அது தேர்தலில் வந்து மக்கள்கிட்ட வந்து இது பெரிய அளவுக்கு எதிரொலிக்குங்கிறதெல்லாம் தாண்டி ஏங்க இவர் ஏங்க இவ்வளவு வேகமாக வந்து ஏன் பிஜேபி இந்த மாதிரி பண்ணுறாங்கிற கோபம் மக்கள்கிட்ட எழுவது இயற்கை. அது ஒரிஜினல் வீடியோ இல்லாதனால. இந்த பக்கம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கெஜ்ரிவால் விஷயம். ஏன்னா இன்னைக்கு தேர்தல் நடக்கும்போது இதெல்லாம் மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கும். என்ன இப்போ இன்னைக்கு செய்தி, கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சர் பதவியை நீட்டிக்க கூடாதுன்னு ஒரு வழக்கு போடுறாங்க உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டு இதெல்லாம் எங்கள் வேலையா, இது ஒரு வழக்குன்னு வந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. கெஜ்ரிவாலை பற்றி மறந்திருக்க மக்களுக்கு கூட இப்போ ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது இந்த தீர்ப்பு. ஏற்கனவே வெள்ளிக்கிழமை தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் சாயங்காலம் தான் இந்த தீர்ப்பே சொன்னாங்க. ஏன்னா இம்பேக்ட்னு இருக்குது, காலையிலேருந்து என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு டென்ஷன்லேயே இருந்து கெஜ்ரிவாலை பற்றியே மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து பிஜேபியோ யாரோ பண்ண வேலையால் கெஜ்ரிவால் புகழ் பெற்றுட்டு இருக்கார். இப்போ ரெண்டாவது கரெக்டாக இன்னைக்கு தேர்தல் நடக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சம்பவங்கள், இவர் நம்ம அகிலேஷ் யாதவ் வீடியோ, கெஜ்ரிவாலுடைய இது, இதெல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவாங்க மக்கள், என்ன நினைப்பாங்க? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் எம்எல்ஏ வந்து ஒருத்தர் கன்னத்தில் அடித்து அது அடித்தடி பெரிய லெவலில் போயிட்டு இருக்குது. தெலுங்கு தேசத்துக்கும் இதுக்கும் அது ஒரு பெரிய சண்டை ஓடிட்டு இருக்குது அந்த பக்கம். இப்போ இதில் கேட்டோம்னா நம்ம வெஸ்ட் பெங்காலில் கேட்டால் பிரச்சனையே இல்லை, அங்கே அப்படி இப்படி பண்ணால் கூட ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருக்குது. என்ன ஒன்று, வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது கடந்த காலத்தை ஒப்பிடும்போது பெருசாக ஒன்றும் ஏறலை. அது பிஜேபிக்கு ஒரு பெரிய பயம். ஏன்னா பெருசாக வந்து மக்கள் வந்து மோடிஜின்னு சொல்லி ஓட்டு போடுறதுக்கு நிலைமையில இல்லை. ஏன்னா யூபியில் கம்மியாகும் போது கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இன்னைக்கு கூட இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கூட அந்த ரேகா வர்மா அங்கே இருக்கக்கூடிய சமாஜ்வாதி அவங்க சொல்கிறாங்க, சூப்பராக போயிட்டு இருக்குங்க, சமாஜ்வாதி கட்சி சூப்பராக போயிட்டு இருக்குது, மக்கள்லாம் அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது சமாஜ்வாதி கட்சிக்கு ஏற்றம் இருக்குன்னு. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை 1 லட்சம் ஓட்டு காணும்னு சொன்னது, நம்ம இவங்க தமிழிசை வந்து மறு வாக்குப்பதிவு, அது நிறைய பேர் வாக்குப்பதிவு இல்லை அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா தோக்க போகிறாங்க அப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா இவிஎம்ல வந்து முறைகேடு கிறைகேடுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது இன்றைக்கி அது ரேகா வர்மா அவங்க பேசுனது, கண்ணூர் தொகுதியோட எம்எல்ஏ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சூப்பராக நடக்குதுங்க எலெக்ஷனு அப்படிங்கிறாங்க அவங்க. அப்போ அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, காலையிலேருந்து வரக்கூடிய மக்கள் கூட்டத்தை பார்த்தாவே முடிவு பண்ணிடலாம். இன்னும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த வைரல் வீடியோவுக்கு அந்த ரிப்போர்ட் பண்ணவங்க அங்கெல்லாம் யூபிலலாம் ஒரு இடத்துலேருந்து ஒருத்தர் வராங்கன்னா அவங்க முடிவு பண்ணிக்கலாமா, இவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க, இந்தந்த பாக்கெட்டில் அவங்கவுங்க வலுவாக இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கருத்து, ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகக்கூடாதுன்னு இஸ்லாமியர் இருந்தா ஓட்டு போடுறாங்க. அதேமாதிரி யாதவர்கள் ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகக்கூடாதுன்னு, அதை விட முக்கியமாக ராஜபுத்திர இனம், இந்த 3 பேரும் ரொம்ப ஃபோர்ஸாக போடுறாங்க. இதில் தலித் வாக்குகள் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் குறைஞ்சது 60% பேர் இந்த அகிலேஷ் இந்த கூட்டணிக்கும், 40% பேர் நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அவங்க மாயாவதிக்கு. என்ன சிக்கல்னா அவங்க இவரை நீக்கினாங்க, அண்ணன் பையனை நீக்கினாங்க. அது வந்து பெரும்பாலான கட்சிக்காரங்களை தாண்டி கிரவுண்ட் லெவல்லையும் உடன்பாடு இல்லை. அதனால் இன்றைக்கி மாயாவதி பழைய ஸ்கோர் கிடைக்காது. மாயாவதி கட்சி ஏறக்குறைய முடிவுரை எழுதக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அதனால் இந்த வைரல் வீடியோ இன்றைக்கி பெரிய பரபரப்பாக பேசிட்டு படி இது வந்து ஒரு காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய கை. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்ல, அதாவது நடக்கக்கூடிய மக்களுடைய எண்ணம் இருந்தாலும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குல்ல. இப்போ நாளைக்கு தேர்தல் வருது, முதல் நாள் வந்து இந்த ரேவண்ணாவோட வீடியோ, அப்போ மக்கள்கிட்ட வந்து கவனம் அது திரும்பும், பிஜேபி மேலே ஒரு கோபம் வரும். 2019 புல்வாமா தாக்குதல், தேசமே ஒன்று கூடுங்கள் ஒன்று கூடுங்கள் அப்படின்னு அதை பற்றி மட்டுமே பேச வச்சாங்க. அதற்கு முன்பு ராமர் கோயில் அதை பற்றியே பேச வச்சாங்க. அப்போ மக்களுடைய அடிப்படையான விஷயங்களை தாண்டி பிஜேபி மடைமாற்றம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தேவையில்லாமல் அவர்களே தங்களுடைய வலையில் விழுந்துட்டாங்க. ஏன்னா அதானி அம்பானி பற்றி பேசினா மோடி மாட்டிக்கிறார், விவசாயிகளை பற்றி பேசினா மாட்டிக்கிறார், ஜிஎஸ்டி பற்றி பேசினா மாட்டிக்கிறார், உட்கட்டமைப்பை பற்றி பேசினா மாட்டிக்கிறார், சீனாவை பற்றி பேசினாலும் மாட்டிக்கிறார், பாகிஸ்தானை பற்றி பேசினாலும் மாட்டிக்கிறார், கடைசியாக முஸ்லீம்னு கை வச்சு அதுலேயும் மாட்டிக்கிட்டார். பொது விவாதத்துக்கு தயாரானா அதை பற்றி பேச்சே காணும். திடீர்னு எல்லாத்தையும் தாண்டி கெஜ்ரிவால் 75 வயசுங்கிறத ஏற்படுத்தினோன்னா இப்போ பிஜேபிக்கு ஒன்றும் புரியல. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது, மற்ற டைமெல்லாம் பிஜேபி ஒரு அஜெண்டாவை செட் பண்ணுவாங்க. அவங்க வாங்க ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விளையாட்டில் காங்கிரஸை கூப்பிடுவாங்க, வாங்க விளையாட வாங்கன்னு. காங்கிரஸ்க்கு அந்த கிரவுண்டே பழக்கம் இல்லாத கிரவுண்டு. இப்போ என்னாச்சுன்னா காங்கிரஸ் கிரவுண்டில் காங்கிரஸ் வாங்கன்னு கூப்பிடுது. நீங்கள் மோடி அவர்கள் சரியோ தப்போ போய் வேண்டிய அவசியம். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். 75 வயசு ஆயிடுச்சு, மோடி இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆக மாட்டாருன்னா நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? அதனால் அதாவது என்னென்னா, இப்போ உங்கள் மனைவியை வந்து நீங்கள் இனிமேல் அடிக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை சார் நான் இனிமேல் அடிக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா இப்போ ஏற்கனவே அடிச்சிட்டு இருந்தீங்களா? இல்லை சார் அடிக்கிறேன்னாலும் தப்பாக போயிடும். அந்த மாதிரியான மாற்ற வேலையை வந்து இன்றைக்கி கெஜ்ரிவால் திறம்பட பணியாற்ற எல்லா இடத்துலையும் அட்டாக் பண்ணுறதுனால பிஜேபி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தெரியும். இதில் வர உட்கட்சி பிரச்சனை. பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.